நடுவிலே நான் வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக. நான் உனக்கு காண்பிக்கும் வாசஸ்தலத்தின் மாதிரியின்படியும் அதனுடைய எல்லா தட்டுமுட்டுகளின் மாதிரியின்படியும் அதை செய்வீர்களாக. சீத்திம் மரத்தினால் ஒரு பெட்டியை பண்ணக்கடவர்கள். அதன் நீளம் 2.5 முழமும் அதன் அகலம் 1.5 முழமும் அதன் உயரம் 1.5 முழமுமாய் இருப்பதாக. அதை எங்கும் பசும் பொன் தகட்டினால் மூடுவாயாக. நீ அதன் உட்புறத்தையும் வெளிப்புறத்தையும் அதனால் மூடி அதன் மேல் சுற்றிலும் பொன்னினால் திறனையை உண்டாக்கி அதுக்கு 4 பொன் வளையங்களை வார்ப்பித்து அவைகளை அதன் 4 மூலைகளிலும் போட்டு ஒரு பக்கத்தில் 2 வளையங்களும் மறுபக்கத்தில் 2 வளையங்களும் இருக்கும்படி தைத்து சீத்திம் மரத்தால் தண்டுகளை செய்து அவைகளை பொன் தகட்டால் மூடி அந்த தண்டுகளால் பெட்டியை சுமக்கும்படி அவைகளை பெட்டியின் பக்கங்களில் இருக்கும் வளையங்களிலே பாய்ச்ச கடவாய். அந்த தண்டுகள் பெட்டியிலிருந்து கழற்றப்படாமல் அதன் வளையங்களிலே இருக்க வேண்டும். நான் உனக்கு கொடுக்கும் சாட்சி பிரமாணத்தை அந்த பெட்டியிலே வைப்பாயாக. பசும் பொன்னினாலே கிருபாசனத்தை பண்ணுவாயாக. அது 2.5 முழ நீளமும் 1.5 முழ அகலமுமாய் இருக்க கடவுது. பொன்னினால் 2 கேருபீன்களை செய்வாயாக. பொன்னை தகடாய் அடைத்து அவைகளை செய்து கிருபாசனத்தின் 2 ஓரங்களிலும் வைப்பாயாக. ஒரு புறத்து ஓரத்தில் ஒரு கேருபீனையும் மறுபுறத்து ஓரத்தில் மற்ற கேருபீனையும் பண்ணிவை. அந்த கேருபீன்கள் கிருபாசனத்தின் 2 ஓரங்களிலும் அதனோடு ஏக வேலையா இருக்கும்படி அவைகளை பண்ண கடவாய். அந்த கேருபீன்கள் தங்கள் செட்டைகளை உயர விரித்து தங்கள் செட்டைகளால் கிருபாசனத்தை மூடுகிறவைகளும் ஒன்றுக்கொன்று எதிர்முகமுகள் உள்ளவைகளா உள்ளமாய் இருக்க கடவுது. கேருபீன்களின் முகங்கள் கிருபாசனத்தை நோக்குகிறவைகளாய் இருப்பதாக. கிருபாசனத்தை பெட்டியின் மீதில் வைத்து பெட்டிக்குள்ளே நான் உனக்கு கொடுக்கும் சாட்சி பிரமாணத்தை வைப்பாயாக. அங்கே நான் உன்னை சந்திப்பேன். கிருபாசனத்தின் மீதிலும் சாட்சி பெட்டியின் மேல் நிற்கும் 2 கேருபீன்களின் நடுவிலும் இருந்து நான் இஸ்ரவேல் புத்திரருக்காக உனக்கு கற்பிக்க போகிறவைகளை எல்லாம் உன்னோடே சொல்லுவேன். சீத்திம் மரத்தால் ஒரு மேஜையும் பண்ணுவாயாக. அது 2 முழ நீளமும் 1 முழ அகலமும் 1.5 முழ உயரமுமாய் இருக்க கடவுது. அதை பசும் பொன் தகட்டால் மூடி சுற்றிலும் அதற்கு பொன்னினால் திறனை உண்டாக்கி சுற்றிலும் அதற்கு 4 விரற்கடையான சட்டத்தையும் அதன் சட்டத்துக்கு சுற்றிலும் பொன்னினால் திறனையும் உண்டாக்கி அதுக்கு 4 பொன் வளையங்களை பண்ணி அவைகளை அதன் 4 கால்களுக்கு இருக்கும் 4 மூலைகளிலும் தைக்க கடவாய். அந்த வளையங்கள் மேஜையை சுமக்கும் தண்டுகளுக்கு இடங்களாய் இருக்கும்படி சட்டத்தின் அருகே இருக்க வேண்டும். அந்த தண்டுகளை சீத்திம் மரத்தினால் செய்து அவைகளை பொன் தகட்டால் மூட கடவாய். அவைகளால் மேஜை சுமக்கப்பட வேண்டும்.
அதற்குரிய தட்டுகளையும் தூப கரண்டிகளையும் கிண்ணங்களையும் பானபலி கரகங்களையும் பண்ண கடவாய். அவைகளை பசும் பொன்னினால் பண்ண கடவாய். மேஜையின் மேல் நித்தமும் என் சந்நிதியில் சமூகத்தப்பங்களை வைக்க கடவாய். பசும் பொன்னினால் ஒரு குத்து விளக்கையும் உண்டாக்குவாயாக. அது பொன்னினால் அடிப்பு வேலையை செய்யப்பட வேண்டும். அதன் தண்டும் கிளைகளும் மொக்குகளும் பழங்களும் பூக்களும் பொன்னினால் செய்யப்பட வேண்டும். 6 கிளைகள் அதன் பக்கங்களிலும் விட வேண்டும். குத்து விளக்கின் 3 கிளைகள் அதன் ஒரு பக்கத்திலும், குத்து விளக்கின் 3 கிளைகள் அதன் மறு பக்கத்திலும் விட வேண்டும். ஒவ்வொரு கிளையிலே வாதுமை கொட்டைக்கு ஒப்பான 3 மொக்குகளும் ஒரு பழமும் ஒரு பூவும் இருப்பதாக. குத்து விளக்கிலிருந்து புறப்படும் 6 கிளைகளிலும் அப்படியே இருக்க வேண்டும். விளக்கு தண்டிலோ வாதுமை கொட்டைக்கு ஒப்பான 4 மொக்குகளும் பழங்களும் பூக்களும் இருப்பதாக. அதிலிருந்து புறப்படும் 2 கிளைகளின் கீழ் ஒரு பழமும், வேறு 2 கிளைகளின் கீழ் ஒரு பழமும், மற்ற 2 கிளைகளின் கீழ் ஒரு பழமும் இருப்பதாக. விளக்கு தண்டிலிருந்து புறப்படும் 6 கிளைகளுக்கும் அப்படியே இருக்க வேண்டும். அவைகளின் பழங்களும் அவைகளின் கிளைகளும் பொன்னினால் உண்டானவைகளாய் இருப்பதாக. அவைகளை எல்லாம் தகடாய் அடித்த பசும் பொன்னால் செய்யப்பட்ட ஒரே வேலையாய் இருக்க வேண்டும். அதில் 7 அகல்களை செய்வாயாக. அதுக்கு நேரெதிராய் எரியும்படிக்கு அவைகளை ஏற்றப்பட கடவது. அதன் கத்திரிகளும் சாம்பல் பாத்திரங்களும் பசும்பொன்னினால் செய்யப்படுவதாக. அதையும் அதற்குரிய பணிமுட்டுகளை யாவையும் ஒரு தாலந்து பசும்பொன்னினால் பண்ண வேண்டும். மலையிலே உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின் படியே அவைகளை செய்ய எச்சரிக்கையாயிரு.
இன்னிலிருந்து 25 அதிகாரத்துல இருந்து தொடர்ந்து இந்த யாத்திரா முடிகிற 48 அதிகாரம் வரைக்கும் இடையில ஒரு கொஞ்சம் ஜனங்க கண்குட்டி வச்சு பாவம் அந்த மாதிரி ஒரு சின்ன காரியத்தை பார்க்குற, மற்றபடி எல்லாமே ஆசரிப்பு கூடாரத்தை பத்தி நான் பார்க்க போறோம். என்ன ஆசரிப்பு கூடாரம்னா 8ஆம் வசனம் வாசிக்கிறோம்.
அவர்கள் நடுவிலே நான் வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக.
அவர் நடுவிலே நான் வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக. ஆண்டுடைய இதயத்தின் வாஞ்சை ஏக்கம். நீதிமொழி 8ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம் வாசிக்கிறோம். மணமக்களோடு நான் மகிழ்ந்து கொண்டதேன்னு சொல்லிட்டு நித்தியா நித்தியமா இன்னைக்கு இந்த 21ஆம் நூற்றாண்டுல இந்த மேட்டுப்பாக்கத்துல வாழ்ற நம்மை பார்த்து பூரித்து கொண்டுதாராம். ஒரு நாள் நம்ம எந்திரிக்கிறது, நம்ம போறது வர்றது செய்யறது பாடுறது ஓடுறது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து எப்படி நம்ம பிள்ளைங்க எதை செய்தாலும் நமக்கு அது எவ்வளவு சந்தோஷம் கொடுக்குது.
அழகா அவங்க ட்ரெஸ் பண்ணிட்டு போறது வர்றது, அவங்க பேசுறது, அவங்க சிரிக்கிறது, அழுறது கூட நம்ம சந்தோஷமா இருக்குது. எதை செய்தாலும் நம்ம பார்த்து ரசிக்கிறோம் குழந்தைங்களை. அந்த மாதிரி ஆண்டவர் நம்மை பார்த்து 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 பூரிப்படைகிறாராம். நம்ம கூடவே இருக்கணும்னு ஆசைப்படுறார். நம்மோடு இருந்து நம்ம மத்தியில வாசம் பண்ணி, நம்ம மத்தியில உலாத்தி, நம்ம வாழ்க்கையின் ஒவ்வொரு காரியத்தையும் அவர் செய்யணும், அவரு அது இருக்கணும். நாம பேருக்கு நம்ம வாழ்க்கை முழுசும் அவர் கண்ட்ரோல் இருக்கணும். அவர் தான் நமக்கா எல்லாம் செய்யணும். இந்த ஆசீர்வாதத்துல ஒரு அருமை என்னன்னா, சின்ன காரியம் கூட மோசே தன் இஷ்டமா செய்துக்கோன்னு விடல. முழுக்க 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 சின்ன சின்ன காரியத்தை கூட அது எப்படி செய்யணும், என்ன அளவு, எப்படி, அது சகல காரியமும் அவர் சொன்னார். நான் மலையிலே உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரிபடியே அதை செய்வாயாக. இந்த வார்த்தை திரும்ப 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 வரும். தெளிவா தரிசனத்தை கொடுத்து கண்ணில் அவனுக்கு காட்டி எப்படி பார்த்தானோ அப்படியே கண்ணு முன்னால அதை உருவாக்கணும். இந்த வீட்டை வாங்கும்போது 16 வீடு பாடுறது மேட்டுப்பாளையத்துல. ஒவ்வொன்றா பார்த்துட்டு வர்றது, ஜெபம் பண்றது, வசனம் தப்பா வரும், இல்லை வசனம் வராம போக விட்டுருவோம். வரையில்லாத வீடு இந்த வீடு. ஒரு நாள் காலையில நாங்க ராஜாவும் நாங்கள் நம்ம 3 பேரும் வந்து பார்க்குறோம். அப்பதான் கட்டி முடிக்கிற ஸ்டேஜில் இருக்குது. பார்த்தோன்னே எனக்கு ஒரு சமானம் கிடைச்சிது. சரி, இது நம்ம ஒரு வாங்கலாம் போல தோணுது அப்படின்னு சொல்லிட்டு ராஜா சொன்ன, சரிப்பா நம்ம ஜெபம் பண்ணலாம் அப்படின்னா. உடனே நான் சொன்னேன், இல்லைப்பா நம்ம வாங்கிடலாம் அந்த வீட்டை அப்படின்னா. எனக்கு ஷாக் ஆச்சு. அவன் அவசரப்பட்டு முடிவு எடுக்கவே மாட்டான். ரொம்ப நிதானமா ஆண்டுட்டு கேட்டு வசனத்தை கொண்டு தான் முடிவு பண்ணுவான். திடீர்னு சொன்னதுக்கு ஆச்சரியமா, என்னப்பா அவர் சொல்றேன்னு கேட்டேன். சொன்னான், ராத்திரி கனவுல நான் இந்த வீட்டை பார்த்துட்டேன். எப்படி என் கண்மால் நிற்குதோ இதே மாதிரி ராத்திரி கனவுல என் கண்ணுல ஆண்டு காட்டிட்டாரு. என்ன யோசிக்கணும், ராத்திரி ஆண்டு காமிச்சிட்டா அந்த வீடு நம்மளுக்குன்னு சொல்லி அப்படி சொல்லி எனக்கு தெரியாம ஒரு 10,000 ரூபாய் பாக்கெட்ல போட்டு வந்துக்கிறான். எடுத்து கொடுத்துருந்தாங்க, உட்காருங்க வியாபாரம் பேசுங்க வெளியே முடிங்க அப்படின்ட்டான். அப்பயே உக்காந்தோம், வெளியே முடிச்சு அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிட்டோம். இதுதான் ஆண்டு காரியம். அவர் அப்படியே நம்ம காட்டுறார், காட்டி நடத்துறார். யாத்திரா 15ஆம் அதிகாரத்துல பார்க்கிறோம். யாத்திரா 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்.
1-2.
அப்பொழுது மோசேயும் இஸ்ரவேல் புத்திரரும் கர்த்தரை புகழ்ந்து பாடின பாட்டு. கர்த்தரை பாடுவேன், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார். குதிரைகளையும் குதிரை வீரனையும் கடலிலே தள்ளினார். கர்த்தர் என் பெலனும் என் கீதமும் ஆனவர். அவர் எனக்கு இரட்சிப்பும் ஆனவர். அவரே என் தேவன், அவருக்கு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன். அவரே என் தகப்பனுடைய தேவன், அவரை உயர்த்துவேன்.
ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்தும் பார்வோன் கையில விடுவிச்சு இவ்வளவு அற்புதமா வெளியே கொண்டு வந்தார். சிவந்த சமுத்திரம் பிளந்து அந்த சமுத்திரம் அவங்களுக்கு வழி விட்டது. அந்த வழியா அவங்க வந்தாங்க. அதே சமுத்திரம் பின்னால் அந்த எகிப்து பட்டாளத்தை மூழ்கடிச்சது. அவங்க செத்து போனாங்க. விரோதியை அடியோடு அழிச்சு விரோதி கையில முற்றிலுமா விடுவிச்சு வெளியே கொண்டது எதுக்காக? ரெண்டாவது பக்கம், கர்த்தர் என் பலனுக்கு ஏதுமானவர், அவர் எனக்கு ரட்சிப்புமானவர், அவரே என் தேவன், அவருக்கு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன். ஆண்டவர் நம்மை இந்த உலகத்துல இருந்தோம், எகிப்துங்கிறது உலகம், பார்வோனுங்கிறது பிசாசு, உலகத்துல இருந்தோம் பிசாசுடைய மூன்று காரியங்கள், மாம்ச இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, எல்லாத்திலிருந்தும் நம்ம விடுவிச்சு முழுக்க முழுக்க அவர் சொந்தமாக்கிறார். எப்படி பார்வோன் பட்டாளத்தை முழுசும் கடல்ல மூழ்கடிச்சு அடியோடு செத்த பிரேதங்களாக இஸ்ரவேல் ஜனங்கள் பார்த்தாங்க. இது 30ஆம் வசனம், 14ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம்.
இவ்விதமாய் கர்த்தர் அந்நாளிலே இஸ்ரவேலரை எகிப்தியரின் கைக்கு தப்புவித்து ரட்சித்தார். கடற்கரையிலே எகிப்தியர் செத்து கிடக்கிறதை இஸ்ரவேலர் கண்டார்கள்.
கடற்கரையிலே எகிப்தியர் செத்து கிடக்கிறதை இஸ்ரவேலர் கண்டார்கள். அதாவது இந்த உலகம், உலக சம்பந்தப்பட்ட மனுஷர், உலக சம்பந்தப்பட்ட காரியங்கள் எல்லாத்துக்கும் நம்ம முற்றிலும் சாகணும், அடியோடு அதில் விடுதலை ஆகணும். மாம்சத்திலிருந்து முற்றிலும் ஏசாம் கூட செத்து ஏசாம் கூட கல்லையில புதைக்கப்பட்டு போய் முழு விடுதலை. சிவந்த சமுத்திரத்து அந்த பக்கம் எகிப்து, இந்த பக்கம் வனாந்திரம். வனாந்திரத்துக்குள்ள வந்தாச்சு. வனாந்திரம்னா என்ன? முழுக்க முழுக்க கர்த்தரையே சார்ந்து. வனாந்திரத்துல வழியே தெரியாது.
அவர் தான் வழி உண்டாக்கணும். வனாந்தரத்துல வழி உண்டாக்குறார். அப்படி இந்த ரட்சிப்பட்ட வாழ்க்கை நமக்கே தெரியாது என்ன செய்ய போறார், நாளைக்கு என்ன நடக்கும், அடுத்த நாள் இன்னைக்கு மத்தியானம் இன்னைக்கு சாயந்தரம் என்ன நடக்கும், நமக்கு ஒண்ணும் தெரியாது. ஆனா அவருக்கு எல்லாம் தெரியும். அவர் நமக்கு கொடுக்கிறார், அவர் நம்ம நடத்துறார். இப்படி ஆண்டோடு சேர்ந்து நடக்குது. இதான் நம் நடுவுல அவர் வாசம் பண்ண ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுன்னு சொல்லிட்டு 11 வசனம், கர்த்தா 15 அதிகாரம் 11 வசனம், கர்த்தாவே தேவர்கள் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதியில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்கள் செய்கிறவரும் ஆகிய உமக்கு ஒப்பானவர் யார்? ஆகவே 13 வசனம், நீர் மீட்டு கொண்ட இந்த ஜனங்களை உமது கிருபையினாலே அழைத்து வந்தீர், உம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்துக்கு நேராக அவர்களை உமது பலத்தினால் வழி நடத்தினீர். ஆண்டவர் எகிப்துல வெளியே கொண்டு எங்க கொண்டு போறதுக்கு? பரிசுத்த வாசஸ்தலத்துக்கு நேராக. எங்க இருக்கு? சியோன் மலை மேல, எருசலேம் நகரத்துல. அங்கதான் ஆண்டுடைய பரிசுத்த வாசஸ்தலம். இன்றைக்கு எங்க இருக்குது? நம்ம எங்கெங்கயோ எப்படி எப்படியோ ரட்சித்தார். எந்தெந்த ஜாதி சேர்ந்தவங்க, எந்தெந்த ஊரை சேர்ந்தவங்க, எந்தெந்த வித்தியாச வித்தியாசமான ஜனங்க. ஆனா இன்னைக்கு எல்லாரும் ஒரே குடும்பம், ஒரே ரத்தனால கழுவப்பட்டவங்களா, ஒரே அன்பினால கட்டப்பட்டவங்களா, இன்றைக்கு ஒரு சபையா எருசலேம் சபை என்று ஆண்டு நமக்கு பேரை கொடுத்து அதுல ஒன்றா சேர்த்துக்கிறாருன்னா எதுக்காக? இதுதான் ஆண்டவர் நித்தியா நித்தியமா நம்மில் ஆசைப்பட்டது, நம்ம பார்த்து பூரித்தது. அவர் சபையில அவர்கள் ஒன்றுபடுத்தி சபையா நம்ம அவருக்கு மகிமையா வாழணும். நம்ம சபையின் நடுவுல அவர் வாசம் பண்ணணும். சபை அவருடைய சரீரம், நம்ம ஒவ்வொருத்தரும் அந்த சரீரத்தில் அவயவம். நமக்கு தலை இல்லை, தலை ஏசா மட்டும்தான். சரீரத்துக்கு ஒரே தலை தான். கை தனியா ஒரு தலை, காலு தனியா ஒரு தலை, அப்படி கிடையாது. இதுதான் பிரச்சனையே. அந்த சிவந்த சமுத்திரத்துல எகிப்தியர் முழுசுமா மூழ்கி செத்த பிரேதங்களாக பார்த்தாங்க. அந்த அனுபவம் நம்ம வாழ்க்கையில வரணும். இந்த நானுங்கிறது முழுசு செத்த பிரேதமாயிட்டு நான் பார்க்கணும். அப்பதான் தலையில்லாத சரித்த அவயவங்களா நாம் மாறுவோம். அப்ப நமக்கு ஒரே தலையா ஏசாமி இருப்பார். ஏசுன்ற தலையின் கீழாக நம்ம எல்லாரும் சரீரத்தின் அவயவங்களா ஒன்னோட ஒன்று இணைஞ்சு அழகான புதிய மனுஷனா அமையிறது. இதுதான் ஆண்டவர் நம்மை சிலுவையில ரத்தம் சிந்தி ரட்சித்த நோக்கம், ரத்தத்தை கொண்டு விலைக்கு வாங்கின நோக்கம். நம்ம எல்லாம் ஒன்றுபட்டு ஒரே குடும்பமா ஒரே சரீரமா தலையாய் கிறிஸ்துவுக்குள்ள ஒன்னா சேர்ந்து வாழணும், மகிமையா வாழணும். இதுக்குதான் இங்க என்ன பண்றாரு 25ஆம் அதிகாரத்துல ஆண்டவர், எனக்கு நான் உங்கள் நடுவிலே வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக அப்படி சொல்றார். ஆக இன்றைக்கு தனிப்பட ஒவ்வொருத்தரும் நம்ம இருதயம் அவருடைய ஆலயம், நம்ம சேர்ந்த சபை அவருடைய ஆலயம், அவருடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டப்பட்டு வரோன்னு சொல்லி மூளைக்கல்லாக ஏசாமி, அசிபார்க்கர்களாக அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள், அதுக்கு மேல ஒவ்வொருத்தரும் ரட்சிப்படுற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஜீவனுள்ள கற்களா வைக்கப்பட்டு பரிசுத்த ஆலயமாக பரிசுத்த வாசஸ்தலமாக கூட்டி கட்டப்படுவார்கள் சொல்லி எபேசியர் 2வது அதிகாரத்துல வாசிக்கிறோம். அப்ப இந்த 25 அதிகாரத்துல இருந்து 48 அதிகாரம் வரைக்கும் நாம் பார்க்கிற காரியங்கள் எப்படி நாம ஆண்டுக்கு வாசஸ்தலமா அமையணும், எப்படிலாம் நம்ம வாழ்ந்தோம்னா அவர் நம்மள பூரித்து மகிழ்வார். இன்னைக்கு நம்ம வாழ்க்கை அப்படி அவருக்கு பூரிப்பை கொடுக்கக்கூடியதா, அவர் சந்தோஷம் கொடுக்கக்கூடியதா, அவரை மயப்படுத்தக்கூடியதா, அவர் இதயத்தை திருப்திப்படுத்தக்கூடியதா, அவர் பேர் நம்ம மூலமா இன்றைக்கு விளங்க, அவர் உயர்த்தப்பட்டிருக்க, நாம் சந்திக்கிற யாரா இருந்தாலும் அவங்களுக்கு நம்ம இல்லை, ஏசாமி நமக்குள் பார்க்கணும், நமக்குள் ஏசாமி இருக்கிறான்னு அறியணும். நாம் வணங்குற தெய்வம் ஏசாமி உண்மையான தெய்வம்னு அறியணும். அந்த அவருடைய அன்பை, அவருடைய மகிமையை, அவருடைய தாழ்மையை, அவருடைய உண்மையை, அவருடைய பரிசுத்தத்தை அவர் கூட நம்மளுக்குள்ள பார்த்து அவரை மயப்படுத்தணும். அந்த மாதிரி நம்ம வாழணும். இப்ப இந்த அதிகாரத்துல பாத்தீங்கன்னா இந்த ஆசரிப்பு கூடாரங்கிறது பெரிய சப்ஜெக்ட் இது. இதை ஒரு முறை இங்க ஒரு வருஷமே எடுத்திருக்கிறோம், சபையில தியானிச்சிருக்கிறோம். இங்க முதல் அதிகாரத்துல என்னென்ன பார்க்கிறோம்? முதல்ல பொருட்கள், என்னென்ன பொருட்கள் வேணுமோ அதெல்லாம் கொண்டு சொல்ல. சபையை கட்டுறது யாரு? விசுவாசிகள் தான், எல்லாம் சேர்ந்துதான். அப்ப என்ன சொல்றாரு? மனப்பூர்வமாய் உற்சாகத்துடன் கொடுக்கிற எவனோ அவனிடத்துல எனக்கு காணிக்கை வாங்குவீர்களாக. கட்டாயமா இல்ல. விஸ்வநாம பின்னால் 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரத்துல 9ஆம் அதிகாரத்துல பார்க்கிறோம். இஷ்டத்தோடும் கட்டாயமாயும் கொடுக்கக்கூடாது, மனப்பூர்வமாய் உற்சாகத்துடன் காணி கொடுக்கணும். அதை வச்சுதான் கர்த்தருடைய சபை கட்டப்படுது. அப்போ முதலாவது சபையில என்ன கட்டுறாங்க?
10ஆம் வசனத்துல பெட்டி. ஆசரிப்பு கூடாரத்துல எத்தனையோ பொருள் இருக்குது. எடுத்த உடனே ஆண்டவர் பேசுறது பெட்டியை பற்றி தான். பெட்டி எப்படி இருக்கணும், அது எப்படி செய்யணும், அது எங்க வைக்கணும், பெட்டி தான். ஏன் அந்த பெட்டியில 3 காரியம் இருந்தது. ஒண்ணு சமூகத்து அப்பங்கள், அதாவது மன்னா, ஒரு பொண்ணு கலசத்துல மன்னா. ரெண்டாவது ஆரோடைய துளிர்த்த கோல்.
6
மூணாவது 10 கற்பனை அடங்குற 2 பலகைகள், கற்பலகைகள்.
10.
இது மூணும் அந்த பெட்டிக்குள்ள வந்தது. அப்ப அந்த பெட்டி மேல கிருபாசனம், ஒரு தகடு, பெட்டியை மூடுற தகடு மாதிரி. கிருபாசனத்தை மேல 2 கேருபீன்கள் ரெக்கை விரித்து கிருபாசனத்தை மூடி இருக்கிற மாதிரி, 2 கேரு முகங்களும் அந்த கிருபாசனத்தை பார்த்து இருக்கிற மாதிரி. இதுதான் முக்கியமான இன்னைக்கு நம்ம இந்த முதல் அதிகாரத்துல பார்க்கிற 3. அதுக்கப்புறம் வெளியே வந்து இது மகா பரிசலத்துல, இப்ப வெளியே வந்து பரிசலத்துல சரி ஒவ்வொன்றா பார்த்துருவோம். ஒண்ணு பெட்டி. 10ஆம் வருஷத்துல சீத்தி மரத்தினால் ஒரு பெட்டியை பண்ண கடவர்கள். அது நீளம் 2.5 முழமும் அதன் அகலம் 1.5 முழமும் அதன் உயரம் 1.5 முழமா இருப்பதாக. சரி, அடுத்தது இது 17ஆம் வசனம். பசும் பொன்னினாலே கிருபாசனத்தை பண்ணுவாயாக. அது 2.5 முழ நீளமும் 1.5 முழ அகலமா இருப்பதாக. அதாவது சொல்ல போனா ஒரு மூடி மாதிரி தகடு மாதிரி அந்த உடன்படிக்கை பெட்டி மேல, அதான் கிருபாசனம். அதுக்கப்புறம் அதுக்கு மேல 18ஆம் வசனம், அது மேல கேருபீன்கள் பொன்னினால் 2 கேருபீன்களை செய்வாயாக. பொன்னை தகடாய் அடித்து அவைகளை செய்து கிருபாசனத்தை 2 ஓரங்களும் வைப்பாயாக. முதல்ல பெட்டி, அதுக்கு மேல கிருபாசனம், அதுக்கு மேல கேருபீன்கள். அந்த கேருபீன் இருக்கிற பெட்டியில 26ஆம் வசனம் சாட்சி பிரமாணத்தை வைகின்றார். கிருபாசனத்தை பெட்டி மீது வைத்து பெட்டிக்குள்ளே நான் உனக்கு கொடுக்கும் சாட்சி பிரமாணத்தை வைப்பாயாக. இது மகா பரிசுத்தத்துல பெட்டி, பெட்டி மேல கிருபாசனம், கிருபாசனம் மேல கேருபீன்கள், பெட்டிக்குள்ள சாட்சி பிரமாணம் அப்படின்றார். அடுத்தது 23ஆம் வசனத்துல மேஜை. பரிசுத்த ஸ்தலத்துல சித்தி மரத்தினால் ஒரு மேஜையும் பண்ணுவாயாக. அது எப்படி சொல்றது விவரத்தை அங்க சொல்றார். அதுக்கப்புறம் 24ஆம் இல்ல 30ஆம் வசனம். மேஜையின் மேல் நித்தமும் என் சந்நிதியில் சமூக தப்பங்களை வைக்க கடவாய். அந்த மேஜை மேல வரிசையா சமூக தப்பங்களை வைக்கணும். அது ஓய்வு நாள் தோறும் மாத்தணும். 7 நாள் தொடர்ந்து இந்த அப்பங்கள் அது மேல இருக்கணும். 7ஆம் நாள் அதை எடுத்துட்டு புதுசா அப்பங்களை செய்து வைக்கணும் அப்படின்னார். அதுக்கப்புறம் பரிசுத்தலத்துல முதலாவது சமூக தப்ப மேஜை, அது மேஜை மேல சமூக தப்பங்கள். ரெண்டாவது 31ஆம் வசனத்துல குத்து விளக்கு, பசும்பொன்னினால் ஒரு குத்து விளக்கு உண்டாக்குவாயாக. அது எப்படிலாம் செய்யணும்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அந்த குத்து விளக்குக்கு எரிஞ்சு கொண்டிருக்கும் போது அதுக்கு வேண்டிய கத்திரிகள், அதாவது குத்து விளக்குல அகல்ல திரிய போட்டு எண்ணெய் ஊற்றி பற்ற வச்சு அதை எரிச்சிட்டு இருப்பாங்க. ராத்திரி போல எரிஞ்சிட்டு இருக்கும். அப்போ அந்த திரி எரிஞ்சு சாம்பல் ஆகும்போது அது கத்திரிச்சு அது சாம்பலை எடுத்துடணும். அப்புறம் சாம்பல் பாத்திரம், அந்த சாம்பலை சின்ன ஒரு பாத்திரத்துக்குள்ள தள்ளிடணும் குத்து விளக்கு பாத அகல்ல இருந்து. அதுக்கு கத்திரிகளும் சாம்பல் பாத்திரங்களும் பசும்பொன்னால செய்ய கிடவாய். இப்படி ஆண்டவர் இன்னைக்கு நாம பார்த்தது மகா பரிசுத்தத்துல என்ன இருக்கணும். மகா பரிசுத்தம் நம்முடைய ஆவி, பரிசுத்தங்கிறது நம்முடைய ஆத்மா, வெளிப்பிரகாரங்கிறது நம்முடைய சரீரம். நம்முடைய சரீரம், நம்முடைய ஆத்மா, நம்முடைய ஆவி மூணும் எப்படி இருக்கணும், எப்படி இருந்தா ஆண்டவர் நமக்குள்ள வாசம் பண்ணுவார். அதான் இங்க பாக்குறோம் ஆவிக்குரிய அர்த்தத்துல. அது ஒவ்வொன்றும் பார்க்கறதுக்கு மணிக்கணக்கா பார்க்கலாம் அப்படி ஆவிக்குரிய அர்த்தத்தை. இன்னைக்கு நான் பார்க்கறது நம்ம ஆவியில நம்ம எப்படி இருக்கணும். முதல்ல ஆவியில ஆரம்பிக்கிறார், மகாபரிசு வச்சு ஆரம்பிக்கிறார். ஏன்னாக்க அவர் பக்கம் தான் அவர் ஆரம்பிக்கிறார். அவர் இருக்கிறது மகாபரிசுலத்துல, உடன்படிக்கை பெட்டி மேல கிருபாசனத்துல. ஆனா நம்ம பார்க்கணும்னா முதல்ல வெளியே பிரகாரத்துல வெளியே கேட்டு திறந்து உள்ள வரணும். அப்படி நம்ம சரீரத்தை வச்சு ஆரம்பிப்போம். அவர் ஆவியில வச்சு ஆரம்பிக்கிறார். ஆவிலிருந்து ஆத்மாவுக்குள்ள வர்றார். ஆவி இந்த நாட்கள்ல தனியா உட்கார்ந்து தியானிக்கணும். தியானிக்க கர்த்தர் வெளிப்படுத்துவார், ரகசியங்களை வெளிப்படுத்துவார். ஒவ்வொரு காரியமும் எப்படி ஆசீர்வாதத்துல அத்தனை பொருட்களும் எப்படி நம்ம வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்டிருக்குது, நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் மூணுலும் நம்ம எப்படி பரிசுத்தமா இருக்கணுன்றதுக்கு கர்த்தர் அதுல இருந்து நம்மோடு பேசுவார்.
எங்கள் அன்புள்ள பரம தகப்பனே, நீர் நல்லவர் ஆண்டவரே. அப்பா, நித்யா நித்தியத்திலும் கோடான கோடி தோழாளி தொழுது கொள்ளப்பட்டு ஜோதி பிரகாச மகிமையில் வீற்றிருக்கிற தேவன் நீர், பரிசுத்தமான தேவன் நீர், மகா பரிசுத்தமான தேவன் நீர், மகா பெரியவர், வானங்களுடைய சிங்காசனம் பூமியின் பாதப்படின்னு சொல்கிறவர், சேரக்கூடா ஒளியிலே வாசம் பண்ற தேவன். ஆனாலும் உங்களுடைய பிரியம் கேவலம் பாவத்துல அக்கிரமத்துல சாக்கடையில மூழ்கி கிடந்த எங்களை, வெக்கத்துல அமிழ்ந்து போயிருந்த எங்களை தூக்கி எடுத்து ரத்னாக்களி பரிசுத்தமாக்கி எங்க உள்ளத்துல வந்து வாசம் பண்ண சித்தமானீங்க. அப்படி பிரித்து எடுக்கப்பட்டவங்களை, சாக்கள் தூக்கி எடுக்கப்பட்டவங்களை ஒன்னா சேர்த்து சபையாக்கி சபைக்குள்ள வாசம் பண்ண சித்தமானீங்க. அந்த சபையே நம்முடைய மனவாட்டியா மாத்தி மோடு என்னைக்கு இருக்க முடியாத பாக்கியத்தை எங்களை வச்சிருக்கிறீங்க. அப்பா, இதெல்லாம் எங்களால கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாத காரியம். எங்கேயோ சாக்கடையில கிடந்த அருவருப்பா நாங்க நாத்தத்துல கிடந்தவங்க இன்றைக்கு மூட மனவாட்டியாக மோடு ஒன்னாக்கி பிதாக்குள்ள ஏசாமிக்குள்ள நாங்களுமா பிதாக்குவான் பரிசுத்தாவுடைய அந்த திருத்துவத்திலே ஒன்னாகி மோ நித்திய நித்தியமா அன்பின் ஐக்கியத்துல புருஷ மனைவியா வாழ்ற இந்த பெரிய பாக்கியத்தை எங்களை வச்சிருக்கிறீங்களே, அதுக்கு என்று எங்களை ஆயத்தமாக்கிட்டு வரீங்களே, நன்றி சேர்த்துருவோம். அப்பா, இந்த ஆசிரியர் கூடாரத்தை பத்தி ஒவ்வொரு காரியத்தையும் நாங்கள் வாசிக்கும் போது அதுல எங்களுக்கு நீங்க ஆவிக்குரியமா என்ன கருத்து வச்சிருக்கீங்களோ, எதை போதிக்கிறீங்களோ, தனியா அங்க உட்காந்து தியானிக்கும் போது கர்த்தர் எங்களுக்கு வெளிப்படுத்துங்கப்பா. எங்களுடைய ஆவியில நாங்க எப்படி இருக்கணும், எங்க ஆத்மாவில் நாங்க எப்படி இருக்கணும், எங்க சரீரத்துல நாங்க எப்படி இருக்கணும்னு சொல்லி எங்களோட பேசுங்க. எங்களுக்கு பரலோக தரிசனத்தை கொடுங்க. நீங்க வாசம் பண்றதுக்கு ஏற்ற வாசஸ்தலமா எங்களை நீங்க மாத்துங்கப்பா. தொடர்ந்து எங்களோட பேசுங்க. எங்களை தாழ்த்தி ஒப்படுக்கிறோம். இயேசு நாமத்தில் ஸ்தோத்தோடு வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். என் கண்மொழியின் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் இருதயத்தின் தியானமும் உம் சமூகத்தில் பிரீதியா இருப்பதாக.
கண்மலையின் மேற்புறமாய் என் வாயின் வார்த்தைகளும் இருதயம்.
ஆமென்.